பாப்பா, என்ன தைக்கிறேன் தைக்கிறேன்னு என்னத்தை தைச்ச?
ஆ? என்ன வச்சேன்னு கேட்குறியா? இன்னைக்கு நேரமே சரியில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் தைக்கவே முடியல. ஊசி உடையுது, நூலங்குது, அப்புறம் டாக்கா வருது. நடக்குது, தைச்சது காட்டுறேன். அந்த பொண்ணானது காட்டுறவாங்க. இங்கே வாருங்க, நம்மளுக்காக ஒரு தலையணை தலகாணி தைச்சு அதுக்கு உர மேலே இது பார்த்து சிரிச்சிடாதீங்க. அது நைட்டி வந்து சேட்டை அப்படி தந்துச்சு. இந்த உரை, இந்த மாதிரி உரை நாடா இல்லாமல் தைப்போம்ல, அந்த மாதிரி தைச்சிட்டேன். நான் தான் கொஞ்சம் உரை பெருசாகவே இருக்கட்டுன்னு தைச்சிருக்கிறேன். இது ஒன்று தான் உருப்படியாக தைச்சேன். அதுக்கப்புறமா இப்போ நான் போட்டிருக்கிற நைட்டி இது வந்து தைச்சேங்க ஃப்ரெண்ட்ஸ். கை வந்து ரொம்ப இது வரைக்கும் லென்த்தாக இருந்துச்சு, உடம்பு வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு. நானே வந்து கையை மடித்து அடிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் மடிச்சிருக்கலாம், பரவாயில்ல, நைட்டின்னா ஃப்ரீயாக இருக்கும்ல. அப்புறம் தண்ணியில் போட்டால் இன்னும் சுருங்கும். அதனால் வந்து அழகாக டக் பிடிச்சிருக்கிறேன். பார்த்துக்குங்க, நானே தைச்ச ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இல்லை, ரெண்டு மூணு ட்ரெஸ் தைச்சிருக்கலாம். அதுக்குள்ளே இந்த ஃபோனில் இது டவர் இல்லைன்னு சொல்லிட்டு நெட்டு ஆனே ஆக மாட்டேங்குதுன்ட்டு அது ஒரு டென்ஷன், ஊசி உடையுதுன்னு ஒரு டென்ஷன், டாக்கா வருதுன்னு ஒரு டென்ஷன், நிறைய டென்ஷன். அதனால் இன்னைக்கு துணி தைக்க முடியல. ஒரு தலகாணி ஒரு நைட்டி டக் பிடிச்சிட்டேன். நாளைக்கு வந்து பார்ப்போம். மூட்டை அப்படியே இருக்குது குறையாம. ஆனால் இதில் வந்து சுகாசோட ட்ரெஸ்ஸு சின்ன வயசில் எடுத்தது சட்டை எல்லாம் போட்டு ஃபுல்லாக சட்டையும் அந்த ட்ராயரும் போட்டு ஒரு தலகாணி ஆச்சுங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அங்கே கிளார் அடிக்குதா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நான் தைச்சேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டைலர் கிளாஸே போகாமல் கையெல்லாம் மடிச்சு அழகாக அடிச்சிட்டேன்னா அத்தனையும் திறமை. நீங்கள் அப்படியே ஒரே பக்கமாக நின்று எடுங்க, அப்படியே வளைச்சி வளைச்சி எடுக்க வேண்டாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு குழந்தைங்களாம் வந்துடுவாங்க. அம்மா வந்து இன்றைக்கி மீட்டிங் போவாங்க, ஆடு மேய்க்கணும் போய். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற பாத்திரம்லாம் மத்தியானம் சமைச்சு சாப்பிட்டதெல்லாம் கழுவி வச்சுட்டு போயிட்டா தான் நீட்டாக இருக்கும். அதனால் சீக்கிரமாக கழுவி வச்சுட்டு நான் கிளம்புறேன். அங்கே போயிட்டு அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் எப்படி ஸ்டிச்சிங் இருக்குதுன்னு சொல்லிடுங்க. நான் ஒன்றும் டக் தான் பிடிச்சேன், இருந்தாலும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மற்ற நைட்டி நான் போட்டிருப்பேன்ல, அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்கு பாருங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நைட்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அந்தியூரில் தான் எடுத்தேன், நம்மளோட ஃபேவரட் கடையில் தான் எடுத்தேன். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இதான் தைச்சேன். ஓகேவா?